சீருன்னா சீரு, தாய்மாமன் கொடுத்த தாறு மாறு சீரு. லட்சத்தில் பிரம்மாண்ட பணமாலை. ஒரு கிலோமீட்டர் கணக்கில் சீர்வரிசை. கேரளா தொடங்கி நம்ம ஊரு பறை இசை கரகாட்டம் என பட்டையை கிளப்பி வந்த தாய்மாமன். மதுரை, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் தாய்மாமன் சீர்வரிசைனாலே படுபயங்கரமாயிருக்கும். ஒவ்வொரு தாய்மாமன்களும் போட்டி போட்டுக்கொண்டு தனது மதிப்பை வித்தியாச வித்தியாசமா காட்டுவதில் சிறப்பிப்பார்கள். அந்த வகையில்தான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள மலைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார் வெண்மதி தம்பதியின் குழந்தை மரினாலினி சம்யுக்தா காதணி விழா உசிலம்பட்டியில் பிரபல மகால் ஒன்றில் நடந்தது. இதில் வினோத் திவ்யா, பால்வீரணன் சத்யாரணி என்கிற அண்ணன் தம்பிகள் இரண்டு பேரும் தாய் மாமன்கள் சீர்வரிசையை ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு தொண்ணூறு வகையான சீர்வரிசை பொருட்களுடன் டிராக்டரில் வைத்து ஏற்றி வரப்பட்ட ஐம்பத்தோரு அரிசி மூட்டைகளை சுமந்து கொண்டும் தனது அக்காள் மகள்களை பல்லக்கில் வைத்து சுமந்து கொண்டு காயத்ரி கரகாட்டம், கேரளா ஃபேமஸ் தாம்பூலம் கொட்டு, நாட்டுக்கொட்டு, பறை இசை, நாசிக் தோல், செண்டை மேளம் என உசிலம்பட்டியே குலுங்கும் வகையில் தாய்மாமன் சீரு வேற லெவலில் இருந்தது. முக்கியமாக தனது சகோதரியின் தங்க மகள்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயில் மாலைகளை செய்து தாய்மாமன் மாலையை போட்டது அனைவரையும் மிரள வைத்தது.